வணக்கம். இன்னைக்கு நம்ம கையில தமிழ்நாடு அரசோட ஓய்வூதியம் சம்பந்தமான ஒரு கொள்கை விளக்க குறிப்பு இருக்கு.
ம்.
பார்த்தா இது வெறும் எண்கள், விதிகள் இருக்கிற ஒரு சாதாரண டாக்குமெண்ட் மாதிரி தான் தெரியும்.
ஆமா, ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய கதை இருக்கு.
நிச்சயமா. தமிழ்நாட்டோட இரண்டு தலைமுறை அரசு ஊழியர்களோட கதை. ஒருத்தருக்கு ஒரு உத்தரவாதமான எதிர்காலம், இன்னொருத்தருக்கு
ஒரு நிச்சயமற்ற, ஆனா ஒருவேளை பெரிய வாய்ப்பு இருக்கிற எதிர்காலம்.
கரெக்ட். ஏன் இந்த மாற்றம் வந்தது? இதனால அரசுக்கும் ஊழியர்களுக்கும் என்ன தாக்கம்? வாங்க, இந்த டாக்குமெண்ட்டை வச்சு இதை கொஞ்சம் ஆழமா அலசுவோம்.
நீங்க சொன்னது ரொம்ப சரி. இந்த முழு விஷயத்தோட மையப்புள்ளியே ரெண்டாயிரத்தி மூணாம் வருஷம் ஏப்ரல் ஒன்னாம் தேதி தான்.
ஓ, அந்த தேதியா?
ஆமா, அத அரச ஊழியர்களோட உலகத்துல ஒரு பெர்லின் சுவர் மாதிரி நினைச்சுக்கலாம். அந்த தேதிக்கு முன்னாடி வேலைக்கு சேர்ந்தவங்க ஒரு உலகத்திலையும், அதுக்கு பிறகு சேர்ந்தவங்க முற்றிலும் வேற ஒரு உலகத்திலயும் இருக்காங்க.
அதாவது பழைய ஓய்வூதிய திட்டம், அப்புறம் புதிய ஓய்வூதிய திட்டம்னு பிரிக்கிறாங்க இல்லையா?
அதேதான்.
இந்த ரெண்டு உலகத்துக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசம் என்ன?
ஒரே வார்த்தையில சொல்லணும்னா உத்தரவாதம்.
உத்தரவாதமா?
ஆமா. பழைய திட்டத்துல நீங்க ரிட்டையர் ஆனதும் உங்க கடைசி சம்பளத்துல பாதி மாசா மாசம் பென்ஷனா வரும்னு அரசாங்கம் ஒரு கேரண்டி கொடுக்குது.
ஓஹோ.
மார்க்கெட் ஏறினாலும் சரி, இறங்குனாலும் சரி, உங்களுக்கு அந்த பணம் வந்தே தீரும். அந்த ரிஸ்க் முழுவதையும் அரசே எடுத்துக்குது.
சரி, அப்ப புதிய திட்டம்?
புதிய திட்டத்துல அந்த ரிஸ்க் முழுக்க முழுக்க ஊழியர் மேலதான் வருது.
ஓ, அப்ப நீங்க சொல்றத பார்த்தா பழைய திட்டம் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி ஒரு பாதுகாப்பு வலை. ஆனா புதிய திட்டம் வந்து
ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடு மாதிரி.
ஆமா, உங்க பணம் எப்படி செயல்படுதோ அதை பொறுத்து தான் உங்க கையில வர்ற தொகை அமையும். இதுதான் மிகப்பெரிய மாற்றமா?
எக்ஸாக்ட்லி. இதுதான் கோர் கான்செப்ட். இந்த டாக்குமெண்ட் படி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படி பழைய திட்டத்தின் கீழே கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பேர் ஓய்வூதியம் வாங்குறாங்க.
ஏழு லட்சமா?
ஆமா. அது மட்டும் இல்ல, இன்னும் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் பழைய திட்டத்தின் கீழேயே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க ரிட்டையர் ஆகும்போது இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகமாகும்.
அடேங்கப்பா, கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் பேர். இவங்களுக்கு பணம் கொடுக்கறதுங்கிறது அரசுக்கு எவ்வளோ பெரிய நிதிச்சுமை. எண்கள் என்ன சொல்லுது?
எண்கள் உண்மையிலே மலைக்க வைக்குது. வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தாறு நிதியாண்டுக்கு ஓய்வூதியத்துக்காக மட்டும் அரசு ஒதுக்கி இருக்கிற தொகை நாப்பத்தி ஆறாயிரம் இருநூத்தி பதினாலு கோடி ரூபாய்.
என்னது, நாப்பத்தி ஆறாயிரம் கோடியா? ஒரு நிமிஷம், இந்த தொகை எவ்வளோ பெருசுன்னு புரியுற மாதிரி ஏதாவது ஒப்பீடு இருக்கா? ஏன்னா வெறும் நம்பரா சொன்னா அதோட தாக்கம் சரியா புரிய மாட்டேங்குது.
நிச்சயமா. இப்படி யோசிச்சு பாருங்க. நம்ம மாநிலத்தோட ஒட்டுமொத்த பள்ளிக்கல்வித்துறைக்கான பட்ஜெட்டே கிட்டத்தட்ட இதே அளவு தான் இருக்கும். ஆமா. அப்போ ஒரு பெரிய துறைக்கு செலவழிக்கிற மொத்த பணத்தையும் இங்க ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்காக மட்டும் ஒதுக்குறாங்க.
இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, அரசுக்கு வரியா வர்ற ஒவ்வொரு நூறு ரூபாயிலையும் எவ்வளவு ரூபாய் பென்ஷனுக்கு போகுது?
ஒரு நல்ல கேள்வி. கடந்த ஐந்து வருஷ டேட்டாவை பார்த்தா அரசின் மொத்த வருவாயில சுமார் பன்னெண்டு பெர்சென்ட்ல இருந்து பதினஞ்சு பெர்சென்ட் வரைக்கும் ஓய்வூதியத்துக்கே போயிடுது.
பதினஞ்சு சதவீதமா?
ஆமா.
நீங்க கேட்ட மாதிரி அரசுக்கு வர்ற ஒவ்வொரு நூறு ரூபாயிலையும் பதினஞ்சு ரூபா வேற எந்த வளர்ச்சி திட்டத்துக்கும், அதாவது புதுசா ரோடு போடவோ மருத்துவமனை கட்டவோ போகாம நேரடியா பென்ஷனுக்கே போயிடுது. இதுதான் பழைய பென்ஷன் திட்டத்தோட நிதிச்சுமைன்னு சொல்றதுக்கு முக்கிய காரணம்.
சரி, இவ்ளோ பெரிய நிதி அர்ப்பணிப்புக்கு காரணமான அந்த பழைய திட்டம், அதாவது அந்த உத்தரவாதமான உலகம் எப்படி செயல்படுதுன்னு கொஞ்சம் விளக்கமா பார்ப்போம். ஒருத்தருக்கு முழு ஓய்வூதியம் வாங்க என்ன தகுதி வேணும்?
விதிகள் ரொம்ப நேரடியானது. முழு ஓய்வூதியம் வாங்கணும்னா முப்பது வருஷம் சர்வீஸ் பண்ணிருக்கணும்.
முப்பது வருஷமா?
ஆமா, குறைந்தபட்சம் பத்து வருஷமாவது வேலை பார்த்திருந்தாதான் பென்ஷனுக்கு தகுதியே வரும். ஓய்வூதிய தொகை அவங்க கடைசியா வாங்கின சம்பளத்துல சரியா ஐம்பது சதவீதம் இருக்கும்.
ஓகே, இதுல மாசம் குறைஞ்சபட்சம் இவ்ளோ கிடைக்கும்னு ஏதாவது இருக்கா?
இருக்கு. மாசம் குறைந்தபட்சம் ஏழாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபாய் கிடைக்குங்கிறதும் உறுதி.
இதுல ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நான் கவனிச்சேன். வயதானவங்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம்னு ஒண்ணு கொடுக்கறாங்க. அது வெறும் நிதி உதவி மாதிரி தெரியல, அதுல ஒரு மனிதாபிமானம் இருக்கிற மாதிரி தோணுது.
ஆமா, அது ஒரு சிறப்பான அம்சம். எண்பது வயச கடந்தவங்களுக்கு அவங்க வயசு அதிகமாக அதிகமாக கூடுதல் ஓய்வூதியம் கிடைக்கும்.
எப்படி?
உதாரணமா எண்பதுல இருந்து எண்பத்தி நாலு வயசுல இருந்தா அடிப்படை பென்ஷன்ல இருபது சதவீதம் அதிகம். எண்பத்தஞ்சுல இருந்து எண்பத்தொன்பது வயசுல முப்பது சதவீதம் அதிகம்.
அப்போ நூறு வயசை தாண்டறவங்களுக்கு
அவங்களுக்கு நூறு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம்.
டபுள் ஆகுதா?
ஆமா, அவங்க வாங்குற அடிப்படை பென்ஷனே இரட்டிப்பாகிடும். இது கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா?
ஆமா,
நூறு வயசுல ஒருத்தர் இருக்கும்போது அவரோட மருத்துவ செலவுகளும் தேவைகளும் ரொம்ப அதிகமாகும். அந்த நேரத்துல அவரோட பென்ஷனை இரட்டி பாக்குறதுங்கிறது வெறும் பண உதவி மட்டும் இல்ல, அது அரசு அவங்களுக்கு கொடுக்கிற ஒரு பெரிய மரியாதை மாதிரி.
உண்மையிலே நல்ல விஷயம். சரி, மாசம் மாசம் வர பென்ஷன் பத்தி பேசிட்டோம். ஆனா ரிட்டையர் ஆகும்போது மொத்தமா ஒரு பெரிய தொகை கையில கிடைக்குமா? அந்த மாதிரி ஏதாவது பலன்கள் பழைய திட்டத்துல இருக்கா?
இருக்கு. அதுக்கு பேரு தான் பணிக்கொடை அல்லது கிராஜுவேட்டி.
ஓ, கிராஜுவிட்டி.
இதுல மூணு வகை இருக்கு. பத்து வருஷத்துக்கு குறைவா வேலை செஞ்சு ரிட்டையர் ஆனா பணிப்பணிக்கொடைன்னு மொத்தமா ஒரு தொகை கொடுப்பாங்க. வேலையில இருக்கும்போது இறந்துட்டா அவங்க குடும்பத்துக்கு இறப்பு பணிக்கொடை கிடைக்கும்.
இதுக்கு ஏதாவது லிமிட் இருக்கா?
இருக்கு. இது அதிகபட்சம் இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் போகும். அப்புறம் அஞ்சு வருஷத்துக்கு மேல வேலை செஞ்சு ஓய்வு பெற்றா ஓய்வூதிய பணிக்கொடை கிடைக்கும். அதுக்கும் உச்சவரம்பு இருபத்தி அஞ்சு லட்சம் தான்.
ஆக பழைய திட்டத்துல மாதாந்திர பென்ஷன், கிராஜுவேட்டி, அகவிலைப்படி உயர்வு, பொங்கல் போனஸ்ன்னு ஒரு முழுமையான பாதுகாப்பு வளையம் இருக்கு.
ஆமா.
இவ்வளவு நல்லா இருந்த ஒரு திட்டத்தை ஏன் ரெண்டாயிரத்தி மூணுல நிறுத்தணும்? என்ன நிர்பந்தம் வந்தது?
காரணம் நம்ம முன்னாடி பேசின அந்த பதினைந்து சதவீத நிதிச்சுமைதான்.
சரி,
அரசு ஊழியர்களோட எண்ணிக்கை அதிகமாக ஆக ஓய்வு பெறுறவங்களோட எண்ணிக்கையும் அதிகமாகுது. அவங்களோட ஆயுட்காலமும் அதிகரிச்சுட்டே போகுது. இதனால வருஷா வருஷம் பென்ஷனுக்காக ஒதுக்க வேண்டிய தொகை ராக்கெட் வேகத்துல ஏறிட்டே இருந்தது.
புரியுது.
இது இப்படியே போனா மாநிலத்தோட வளர்ச்சி திட்டங்களுக்கு பணமே ஒதுக்க முடியாத ஒரு சூழல் வந்துடும்னு நிதி வல்லுநர்கள் எச்சரிச்சாங்க.
அந்த அழுத்தத்துல தான் புதிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்பட்டது.
ஓகே, இப்போ அந்த புதிய உலகத்துக்கு வருவோம். பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம், அதாவது சிபிஎஸ், இது எப்படி வேலை செய்யுது?
இது ரொம்ப சிம்பிள். ஊழியரோட அடிப்படை சம்பளம் மற்றும் அகவிலைப்படியிலிருந்து மாசம் பத்து சதவீதம் பிடிப்பாங்க.
பத்து சதவீதம்.
அதே பத்து சதவீத தொகைய அரசும் தன் பங்களிப்பா போடும். ஆக மொத்தம் இருபது சதவீதம் தொகை ஒவ்வொரு மாசமும் ஊழியரோட கணக்குல சேர்ந்துட்டே வரும்.
இந்த சேர்ற பணத்தை என்ன பண்ணுவாங்க? பேங்க்லயா போடுவாங்க?
இல்ல, இந்த மொத்த பணமும் இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகத்தோட, அதாவது எல்ஐசியோட ஓய்வூதிய நிதியில முதலீடு செய்யப்படும். அதுக்கு வட்டியும் கிடைக்கும்.
இப்போ என்ன வட்டி விகிதம்?
இந்த டாக்குமெண்ட் படி தற்போதைய வட்டி விகிதம் ஏழு புள்ளி ஒரு சதவீதம். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இந்த மாதிரி சேர்ந்த மொத்த தொகை எவ்வளவு தெரியுமா?
சொல்லுங்க.
எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி ஏழு கோடி ரூபாய்.
எண்பத்தி நாலாயிரம் கோடி. இது எவ்வளவு பெரிய தொகை! இந்த திட்டத்துல இப்போ எவ்வளவு ஊழியர்கள் இருக்காங்க?
அரசு ஊழியர்களில் உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்கள், உள்ளாட்சி அமைப்பு ஊழியர்கள்னு எல்லாத்தையும் சேர்த்து சுமார் ஆறு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி நாற்பது பேர் இந்த திட்டத்துல இருக்காங்க.
ஆறு லட்சத்துக்கும் மேலையா?
ஆமா, இதுவரைக்கும் நாற்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு பேர் இந்த திட்டத்தின் கீழே ஓய்வு பெற்றிருக்காங்க. அவங்களுக்கு வட்டியோட சேர்த்து நாலாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒன்னு கோடி ரூபாய் பட்டுவாடா செய்யப்பட்டிருக்கு.
ஒரு நிமிஷம், இது ஒரு முக்கியமான புள்ளி. பழைய திட்டத்துல கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பேர் பென்ஷன் வாங்குறாங்க.
ம்
ஆனா புதிய திட்டத்துல இப்பதான் சுமார் நாற்பத்தி நாலாயிரம் பேர் ரிட்டையர் ஆயிருக்காங்க.
ஆமா,
அப்போ இந்த புதிய திட்டத்தோட உண்மையான நிதி தாக்கம், அதாவது அரசுக்கு எவ்வளவு மிச்சமாகுதுங்கிறது இன்னும் ஒரு இருபது முப்பது வருஷம் கழிச்சு தானே முழுசா தெரியும்.
சரியா சொன்னீங்க. ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இப்போதைக்கு அரசுக்கு இது ஒரு பெரிய சேமிப்பு மாதிரி தான் தெரியுது.
ஆமா, ஏன்னா அவங்க மாசம் மாசம் பத்து சதவீதம் பங்களிப்பு கொடுத்தா மட்டும் போதும்.
கரெக்ட். ஆனா இந்த திட்டத்துல இருக்கிற லட்சக்கணக்கான ஊழியர்கள் ஓய்வு பெறும்போது சந்தை நிலவரம் சரியில்லாம போனா அவங்களுக்கு கிடைக்கிற தொகை ரொம்ப குறைவா இருக்கலாம்.
ஓ,
அப்போ ஒரு பெரிய சமூக பிரச்சனை உருவாக வாய்ப்பு இருக்கு. அதுதான் இந்த திட்டத்தோட மறுபக்கம்.
இவ்ளோ பெரிய திட்டங்கள், லட்சக்கணக்கான ஊழியர்கள், பல்லாயிரம் கோடி ரூபாய் பரிவர்த்தனைகள், இதை நிர்வகிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய சவால் இல்லையா?
பயங்கர சவால்.
இந்த நிர்வாகத்தை எளிதாக்க டெக்னாலஜி எப்படி பயன்படுத்துறாங்க?
தொழில்நுட்பம் இல்லாம இது செய்யவே முடியாது. மின்னணு ஓய்வூதியம், அதாவது இ பென்ஷன் மூலமா எல்லா ஓய்வூதியதாரர்களோட தகவல்களும் ஒரே இடத்துல சேமிக்கப்படுது. இதனால மாசா மாசம் பென்ஷன் தாமதம் இல்லாம நேரடியா அவங்க பேங்க் அக்கவுண்ட்க்கு போயிடுது.
சரி, அந்த ஆண்டுதோறும் நேர்காணல்னு ஒரு முறை இருந்துச்சு. வயசானவங்க கருவூல அலுவலகத்துல போய் மணிக்கணக்குல நிக்கணுமே, அதுல ஏதாவது மாற்றம் இருக்கா?
ஆமா, அதுல ஒரு புரட்சியே நடந்திருக்குன்னு சொல்லலாம்.
அப்படியா?
இப்போ மின்னணு வாழ்நாள் சான்று செல்சியஸ், அதாவது இ மஸ்டரிங் வந்துருச்சு. ஓய்வூதியதாரர்கள் வருஷத்துல ஒரு குறிப்பிட்ட மாசத்துல தான் போகணும்னு இல்ல, வருஷம் முழுக்க எப்ப வேணாலும் அவங்களுக்கு சௌகரியமான நேரத்துல பண்ணிக்கலாம்.
அப்போ என் தாத்தா இனிமே கருவூல ஆபீஸ்க்கு அலைய தேவையில்லையா?
தேவையே இல்ல. வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற இ சேவை மையத்துல பண்ணிக்கலாம்.
ஓஹோ.
இல்லனா தபால் துறையோட வீட்டுக்கே வரும் சேவை மூலமா தபால்காரரே வீட்டுக்கு வந்து கைரேகைய வாங்கிட்டு போயிடுவார். இது முதியவர்களுக்கு எவ்ளோ பெரிய நிம்மதி.
ஆமா, அதுவும் அவங்க ஓய்வு பெற்ற மாதத்துல இதை செஞ்சா போதும். வருஷத்துல ஒரு நாள்ல எல்லாரும் முட்டி மோத வேண்டியதில்ல.
கரெக்டா சொன்னீங்க.
இது ஒரு நல்ல முன்னேற்றம். சரி, ஓய்வூதியதாரர்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தா அதை கேட்க ஒரு அமைப்பு இருக்கா? இல்ல அவங்க தனியா தான் போராடணுமா?
இல்ல இல்ல, முறையான அமைப்பு இருக்கு. கருவூலம் மற்றும் கணக்கு துறையில ஒரு ஸ்பெஷல் பென்ஷன் பிரிவு இருக்கு.
அது மட்டும் இல்லாம
அது மட்டும் இல்லாம மாவட்ட ஆட்சியர்கள் தலைமையில வருஷத்துக்கு ஒரு தடவை குறைதீர் கூட்டம் நடத்துறாங்க. இந்த வருஷம் மட்டும் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி நாலு மனுக்கள் வந்திருக்கு. அதுல ஆயிரத்தி நாற்பத்தி ரெண்டு மனுக்களுக்கு தீர்வு கண்டுபிடிச்சிருக்காங்க.
அப்போ அமைப்பு ஓரளவு சரியா செயல்படுது.
ஆமா, செயல்படுறத காட்டுது.
பென்ஷன் திட்டங்கள் இல்லாம அவங்களுக்கு ஆதரவா வேற சில பாதுகாப்பு திட்டங்களும் இந்த அறிக்கையில இருக்கு. குடும்ப பாதுகாப்பு நிதி திட்டம்னு ஒன்னு இருக்கே, அது என்ன?
அது வந்து ஒரு சமூக பாதுகாப்பு திட்டம். ஓய்வூதியதாரர் மாசம் நூத்தி ஐம்பது ரூபாய் சந்தா கட்டணும்.
சரி,
ஒருவேளை அவர் இறந்துட்டா அவரோட குடும்பத்துக்கு உடனடி உதவியா ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. இதுவரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி எண்பத்தொன்பதாயிரம் குடும்பங்களுக்கு ஒரு லட்சத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் இந்த திட்டத்தின் கீழே கொடுத்திருக்காங்க.
ஓகே. மருத்துவ காப்பீடு பத்தி, வயசான காலத்துல அதுதானே முக்கிய தேவை.
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஓய்வூதியதாரர்களுக்குன்னே புதிய மருத்துவ காப்பீட்டு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க.
அது எப்படி?
மாசம் நானூத்தி தொண்ணூத்தி ஏழு ரூபாய் பிடித்தம் செய்வாங்க. அதுக்கு பதிலா நாலு வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் வரைக்கும் பணமில்லா சிகிச்சை எடுத்துக்கலாம்.
அஞ்சு லட்சம் வரைக்குமா?
ஆமா, சில தீவிர சிகிச்சைகளுக்கு, உதாரணமா சிறுநீரக டயாலிசிஸ், கோவிட் நைன்டீன் மாதிரியான நோய்களுக்கு பத்து லட்சம் வரைக்கும் கூட காப்பீடு உண்டு.
இந்த திட்டம் எந்த அளவுக்கு பயன்பட்டிருக்கு?
ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி நாப்பத்தி ஏழாயிரம் பேர் இந்த திட்டத்தை பயன்படுத்தி ஒரு லட்சத்தி பதினோராயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள மருத்துவ உதவியை பெற்றிருக்காங்க.
அப்போ இது ஒரு வெற்றிகரமான திட்டம்னு சொல்லலாம்.
நிச்சயமா, இதுவே இந்த திட்டத்தோட வெற்றியை சொல்லுது.
நாம இப்போ இந்த விவாதத்தோட மிக முக்கியமான கட்டத்துக்கு வர்றோம். பழைய திட்டம், புதிய திட்டம் ரெண்டோட நன்மை தீமைகளை பார்த்தோம். ஆனா இதோட எதிர்காலம் என்ன?
இதுதான் இப்போதைய மில்லியன் டாலர் கேள்வி.
ஊழியர்கள் பழைய திட்டத்தை திரும்ப கொண்டு வர சொல்லி போராடுறாங்க. அரசு நிதி சுமையை காரணம் காட்டுது. இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? இந்த அறிக்கையோட இறுதியில ஒரு குழு அமைச்சிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கே.
ஆமா, இதுக்கு விடை தேடத்தான் தமிழ்நாடு அரசு ஒரு நிபுணர் குழுவா அமைச்சிருக்கு. இந்த குழுவோட வேலை ரொம்ப சிக்கலானது. இவங்க முன்னாடியே மூணு ஆப்ஷன்ஸ் இருக்கு.
என்னென்ன அந்த மூணு ஆப்ஷன்ஸ்?
முதல் ஆப்ஷன், ஊழியர்கள் கேக்குற மாதிரி திரும்பவும் பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கே போறது.
ஆனா அது நிதிநிலையை பாதிக்குமே.
ஆமா, மாநிலத்தோட நிதிநிலையை இன்னும் மோசமாக்கும். ரெண்டாவது ஆப்ஷன், இப்போ இருக்கிற புதிய பங்களிப்பு திட்டத்திலேயே சில மாற்றங்களை செஞ்சு தொடர்றது. ஆனா அது ஊழியர்களுக்கு பிடிக்காது.
அப்ப மூன்றாவது ஆப்ஷன்?
அதுதான் மத்திய அரசு அறிவிச்சிருக்கிற ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம்.
அது என்ன திட்டம்?
அது வந்து பழைய திட்டத்தோட உத்தரவாதத்தையும் புதிய திட்டத்தோட பங்களிப்பு அம்சத்தையும் கலந்து ஒரு நடுநிலையான பாதையை உருவாக்க முயற்சிக்குது.
ஓ, ஒரு ஹைபிரிட் மாடல் மாதிரி.
கிட்டத்தட்ட அப்படிதான். நம்ம மாநில அரசு அமைத்த குழு இந்த மூணு திட்டங்களையும் அலசி ஆராய்ந்து தமிழ்நாட்டின் நிதி நிலைக்கும் ஊழியர்களின் நலனுக்கும் ஏற்ற ஒரு சிறந்த திட்டத்தை பரிந்துரை செய்யணும்.
சுருக்கமா சொன்னா, இந்த கமிட்டி தான் அடுத்த பல வருஷங்களுக்கு தமிழ்நாடோட நிதி தலையெழுத்தையும் லட்சக்கணக்கான ஊழியர்களோட எதிர்காலத்தையும் தீர்மானிக்க போகுது.
சரியா சொன்னீங்க. இவங்களோட பரிந்துரை ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
நிச்சயமா.
ஓய்வூதிய திட்டங்கள் ஒரு தேக்க நிலையில இல்ல, அது தொடர்ந்து மாறிட்டே இருக்குங்கிறதுக்கு இந்த குழு அமைச்சதே ஒரு பெரிய உதாரணம். உத்தரவாதத்துக்கும் நிதிச்சுமைக்கும் இடையிலான இந்த போராட்டம் இன்னும் முடியல.
ஆக இந்த கொள்கை வழக்கு குறிப்பு வெறும் எண்களின் தொகுப்பு இல்ல.
இல்லவே இல்ல.
அது ஒரு மாறிய தோழ தொடர்ந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்கால நிதிநிலையை பற்றிய ஒரு ஆழமான பார்வை. அது மட்டும் இல்லாம இரண்டு தலைமுறை ஊழியர்களின் எதிர்பார்ப்புகளுக்கும் ஒரு அரசின் யதார்த்தத்துக்கும் இடையிலான இழுபறி போட்டியையும் நமக்கு காட்டுது.
ஆமா, இதன் முடிவு ஒரு சமரச புள்ளியில தான் இருக்க முடியும்.
இதைத்தான் நீங்களும் சிந்திக்கணும். அரசு தன் நிதிநிலையையும் ஊழியர்களின் நலனையும் சமன்படுத்த முயற்சிக்கும்போது ஒரு நியாயமான ஓய்வூதிய திட்டத்துக்கான மிக முக்கியமான அளவுகோல் எதுவாக இருக்க வேண்டும்? அது பழைய திட்டம் போல அரசால் வழங்கப்படும் வரையறுக்கப்பட்ட பலன்களின் முழுமையான பாதுகாப்பா, அல்லது புதிய திட்டம் போல பங்களிப்பு நிதியின் மீதான தனிநபர் உரிமையும் சந்தை சார்ந்த வளர்ச்சி வாய்ப்புகளுமா? யோசித்து பாருங்கள்.